ப்ரோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்க நண்பா, வாங்க போருங்க.
வர்றேங்க. என்ன மும்முரமா பேப்பர் போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்கிறீங்களே?
சரி, அது என்னமோ விவசாய நிலத்தை எல்லாம் மறுபடியும் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏதாச்சும் நியூஸ் உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ ஆமாங்க. எங்க ஊர்லயும் அப்படித்தாங்க வந்து என்னமோ கணக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் தான் பேப்பர பார்த்தா 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, பேப்பர்ல வந்திருந்தது. இந்த மாரி வந்து விவசாயிகளுக்கெல்லாம் வந்து ஏதோ எண் குடுக்க போறாங்க அப்படின்ட்டு.
ஆ,
அப்புறம் 2 நாளா உட்காந்து பார்த்தேனுங்க நானுமே.
நம்ம கண்டிப்பா போய் பதிவு பண்ணணுமா?
கண்டிப்பா பண்ணியே ஆகணுங்க. பண்ணுனா தான் எல்லா விவசாயிக்கு கிடைக்கக்கூடிய சலுகை எல்லாம் வரும்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்குதுங்க. அத பண்றதுக்கான இதை வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவிட்டிருக்காரு. அதை பத்தி ஏதாவது டவுட்னா சொல்லுங்க. நானும் 2 நாளா உட்கார்ந்து படிச்சேனுங்க.
வாங்க போருங்க, நிறைய டவுட் இருக்கு, எல்லாத்தையும் கேட்டுக்கலாம்.
சரி பார்த்துடலாங்க இன்னைக்கு என்னன்னு மக்களுக்கானதையும் தீர்த்துடலாங்க நாம.
கண்டிப்பாங்க. அப்போ எதுக்காக இந்த விவசாய என்ன, விவசாயம் நம்ம இடத்துக்கு என்ன என்ன கொடுக்குறேன் என்ன கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க?
ஆமாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து நம்ம ஒரு ஒரு மனிதனுக்கு இந்தியாவுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனுக்கு அடையாளமா ஆதார் எண் அப்படிங்கிறத ஒண்ண கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆ,
அத வச்சுத்தான் இப்போ நம்ம என்ன பண்றாங்கன்னா, எதா இருந்தாலும் இப்ப ஆதார் கொண்டு போனீங்கன்னா தான் உங்களுக்கான மத்திய அரசாங்கத்தோட, மாநில அரசாங்கத்தோட திட்டங்கள் எல்லாமே செயல்படுத்திட்டு வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு விவசாயிகளுக்கும் வந்து இடம் இருக்கு. அந்த இடத்துல தான் விவசாயம் பண்ணுவாங்க. அந்த இடத்துக்கு ஒரு எண் கொடுக்க அடையாள அட்டை மாதிரி கொடுக்க போறாங்க. இன்னாருக்கு இந்த இடம் சொந்தமானது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாள அட்டை மாதிரி கொடுக்க போறாங்க. அந்த அட்டை, அந்த எண், அந்த விவசாய அடையாள எண்ணை வச்சுதான் இனிமேல் வந்து விவசாயிகளுக்கு வரக்கூடிய மத்திய மற்றும் மாநில அரசாங்கத்தோட சலுகைகள் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ நம்ம மோடி வனம்னு சொல்லுவாங்க. நம்ம கிராமத்து பக்கம், நம்ம ஊர் பக்கமெல்லாம் அதை சொல்லுவாங்க. மோடி வனம் 2000 வந்துருச்சா அந்த மாசம் அப்படின்னு கேட்பாங்க வந்து.
2000.
அப்ப அந்த மோடி வனம் அந்த மாதிரி வறட்சி நிதி எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த இனிமேல் இந்த விவசாய அடையாள எண்ணை வச்சு தான் வந்து வரப்போகுது. அதனால ஒவ்வொருத்தரும் நிலம் வச்சிருக்கிற அத்தனை பேருமே இதுல போய் பதிவு பண்ணிக்க வேண்டியது அவசியம்.
ஓகே, இதை நான் எங்க போய் இங்க பதிவு பண்றது?
இப்ப அதுதாங்க. இப்ப நான் நியூஸ் பேப்பர்லயே பார்த்து நானே ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னா, தெளிவா வந்து நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால் சுங்கரா வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறோம். அதனால ஈரோடு மாவட்டத்துக்கான ஆட்சித்தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு கிராமத்துக்குமே ஒரு வேளாண் அதிகாரியை நியமிச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அக்ரி ஆபீஸ் போகணுங்க, அங்க போனா தானே இந்த இதெல்லாம் லோன் கொடுக்குறாங்க, அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேளாண்ல இருந்த அதிகாரி நியமிச்சு ஒரு ஒரு கிராம ஊராட்சிக்குமே, அந்த கிராம ஊராட்சியில பாத்தீங்கன்னா ஒன்னா பஞ்சாயத்து ஆபீஸு, அப்படி இல்லைன்னா கிராம நிர்வாக அலுவலகம், மணியார் ஆபீஸ்ன்னு சொல்லுவோம் பேச்சு வழக்குல. அந்த 2 ஆபீஸ்ல ஏதோ ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா கேம்ப் போட சொல்லியிருக்காங்க, முகாம். அந்த முகாமுக்கு அந்த ஊரை சார்ந்த விவசாயிகள் அனைவரும் போய் அந்த எண்ணை வந்து பதிவு பண்ணிக்கோணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த கேம்ப் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி வரைக்கும் அந்தந்த ஊர்ல நடக்குது, அந்தந்த கிராம ஊராட்சிகள்லயே நடக்குது.
அப்போ நம்ம ஊருக்கே வந்துருவாங்க. அப்ப நான் போகும்போது என்னென்னங்க கொண்டு போறது?
இப்போ இது முக்கியங்க. நாம போய் என்னென்ன கொண்டு போகணும், இப்போ வந்து என்னென்ன கொண்டு போகணும்னு பார்த்தீங்கன்னா பட்டா காப்பி, அதாவது சிட்டா காப்பின்னு சொல்லுவாங்க. பட்டா சிட்டா, இதில் நிறைய குழப்பம் இருக்குதுங்க. இதுக்கான தெளிவான வீடியோ ஒரு நாளைக்கு நாம் பண்ணலாங்க.
ம்.
பட்டா சிட்டா காப்பி அப்படின்னு என்னன்னா, சிட்டா காப்பிங்கிறது கம்ப்யூட்டர்ல போனீங்கன்னா உங்களோட சர்வே நம்பர் சொன்னீங்கன்னா எடுத்து கொடுப்பாங்க. இ சேவை மையத்தில் போனீங்கன்னா எடுத்து கொடுப்பாங்க. அதில் உங்கள் பேர் வந்திருந்ததுன்னா அந்த ஜெராக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள் பேர் கண்டிப்பாக வரணும்.
ம்.
அது கூட்டுப்பட்டாவா இருந்தாலும் சரி, தனிப்பட்டாவா இருந்தாலும் சரி,
ஓ, கூட்டு பட்டாவையும் எடுத்துட்டு போனா நம்ம பேர் இருக்கணும்.
பேர் இருக்கணும். நம்ம பேர் கண்டிப்பா இருக்கணும். நம்மளுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ், பட்டா காப்பி சிட்டா காப்பியோட ஜெராக்ஸ் ஒன்று, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று.
ஓகே. ஆ.
அதே மாதிரி ஆதார் கார்டுல எந்த ஃபோன் நம்பர் பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த ஃபோனை எடுத்துட்டு போயிடணும்.
ஓ,
ஏன்னா அந்த ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். அப்பதான் வந்து நீங்க தான் கரெக்டான அந்த ஆதாருக்கு உண்டான நம்பரு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்றதுக்காக அந்த ஓடிபி வரும். அதை போட்டு அவங்க வந்து பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. பதிவு பண்ணிட்டு ஒரு என்ரோல்மெண்ட் பதிவு செஞ்சதுக்கான அத்தாட்சிக்கு ஒரு நம்பருமே எழுதி உங்க கையில் கொடுத்துருவாங்க.
அப்ப நான் டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு போக வேண்டியது இல்லைங்க. இந்த மூணு மட்டும் இருந்தா போதும்.
ஆமா, வேற எதையும் நீங்க கொண்டு போக தேவையில்லை. உங்களுடைய பேர் இருக்கக்கூடிய சிட்டா காப்பி ஒரு ஜெராக்ஸு, உங்களுடைய ஆதார் கார்டு ஒரு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் ஆதார் கார்டுல பதிவாகி இருக்கிற போன் நம்பரை போனை கொண்டு போயிருங்க கையோட ஓடிபிக்காக.
ஓடிபி வருங்க. Okay okay okay. சரி, இப்போ நான் இதை விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் பண்ணாத விட்டுட்டேன். இல்லை வந்து இப்போ எங்க அண்ணன் வந்து வெளியூர்ல இருக்கிறாரு, எங்க அண்ணனுக்கு பதிலா நான் போய் பண்ணலாமா?
நிச்சயமா போய் பண்ணலாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வேலை நிமித்தமா நிறைய பேர் வெளியூர்ல இருப்பாங்க. அவங்க பட்டால பேர் இருக்கு, கூட்டு பட்டாவா இருந்ததுன்னா அவங்க தனிப்பட்டாவும் இருக்கலாம், கூட்டு பட்டாவும் இருக்கலாம். அவங்களுடைய ஆதார் கார்டை நீங்க கொண்டு போங்க கையில. அதே மாதிரி ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொண்டு போனீங்கன்னா போதும். அதே மாதிரி அவங்க ஆதார் கார்டில் பதிவாயிருக்கிற ஓடிபியோட மொபைல் நம்பரை கொண்டு போயிருங்க. அந்த அவங்களுக்கு தேவை அந்த அதிகாரி வந்து என்ன பார்ப்பாருன்னா, உங்க பேர்ல நிலம் இருக்குதான்னு செக் பண்ணிடுவாருங்க. சிட்டா காப்பி வச்சு உங்க ஆதார் நம்பரை அதுல போடுவார், உங்க சர்வே நம்பரை போடுவார்.
ம்.
போட்டாருன்னா உங்க பேர் அந்த சிஸ்டத்துல வரணும்.
ம்.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சர்வர்ல ஏற்றி வச்சிருக்காங்க.
ம்.
அதனாலதான் நம்மளுக்கு கம்ப்யூட்டர்ல சிட்டா காப்பி வருது.
ம்.
அப்ப அவங்களுடைய வெப்சைட்ல அதை லிங்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுன்னா, அவங்க போட்டாங்கன்னா அவங்க வெப்சைட்ல காட்டும். காட்டுச்சுன்னா அந்த நபரோட ஆதார் கார்டை கொடுத்தீங்கன்னா அந்த நபருக்கு ஓடிபி வரணும். இப்போ நீங்க ஃபோன் பண்ணி ஓடிபி கேட்டுக்கிறாப்புல இருந்ததுன்னா கேட்டுக்கலாங்க. பட் அது வந்து 30 செகண்டுக்குள்ள அந்த ஓடிபி போட்டாகணும். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் மொபைலை கையோட எடுத்துட்டு போயிருங்க. இப்போ வெளியூர்ல இருக்காங்கன்னா அவங்ககிட்ட ரெடியா இருக்க சொல்லிருங்க.
ம். ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும் சொல்லுங்க. அப்ப நீங்க கொண்டு போய் உங்க பிரதரோ அண்ணனோ தங்கச்சியோ அக்காவோ இருக்கிறாங்கன்னா அவங்களோடைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னா டக்குன்னு அவங்க ரெடியா இருந்தாங்கன்னா ஓடிபி சொன்னாங்கன்னா அவங்களதையும் பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க நேரில் வரணுங்கிற அவசியம் இல்லைங்க.
ஓ, இப்போ எங்களுதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பரம்பரை பரம்பரையே 16 குடும்பமா இருந்து அது 32 ஆகி 42 ஆகி அப்படி வந்திருக்குதுங்க.
சரி.
இப்போ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 32 பேருமே அந்த பட்டாவில் இருக்குங்க.
சரி.
எங்களுதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 சர்வே நம்பர் வருங்க.
ஓகே.
ஒருத்தருக்கு சொத்து பிரிக்கிறோம் அப்படின்னா 10 சர்வே நம்பர் வரும்.
ஓகே.
அப்போ 10 சர்வே நம்பர்லேயுமே பட்டா இருக்குங்க.
ஓகே.
அந்த பட்டாவில் இருக்கிறது எங்க பேர் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
அப்ப எல்லாத்தையுமே வந்து எனக்கு கீழே கொண்டு வந்துருவாங்களே, ஆதார் கீழே கொண்டு வந்துருவாங்களா?
ஆமாங்க. இப்ப நீங்க உங்களுக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு 1வது சர்வே நம்பர்ல 2Aல உங்க பேர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே 1வது சர்வே நம்பர்ல 3Aல உங்க பேர் வருது. ரெண்டுலயும் தனித்தனியா இருக்குது. இல்ல 2வது சர்வே நம்பர் புலா எண் 2 அப்படின்னு பண்ணா அதுல ஏதாவது 1Aல உங்க பேர் வருதுன்னு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. உங்க பேர் 2 பட்டாவில் இருக்குது. நீங்க அந்த 2 பட்டாவையும் அவசியமா எடுத்துட்டு போகணும். இந்த 2 பட்டாவையுமே உங்க ஆதார் எண்ணோட இணைச்சிருவாங்க.
ம்
இவங்க பேசிக்கா என்ன பண்றாங்கன்னா, இவங்க நான் என்ன புரிஞ்சுக்கிட்டாலும் என்ன பண்றாங்கன்னா, உங்களுடைய நிலத்தை உங்களுடைய ஆதார் எண்ணோட இணைக்கிறாங்க.
ம்.
உங்களுக்கு சொந்தமான நிலத்தை உங்க ஆதாரோட நிலைச்சு ஒரு புதிய ஒரு விவசாய அடையாள எண் அட்டை அப்படிங்கிற மாதிரி உனக்கு வந்து கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அதை வச்சுதான் இனிமேல் எல்லா விவசாய நலத்திட்டங்களையும் செயல்படுத்த போறாங்க.
ஓ, அதான் அது Agristack வெப்சைட்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்ல எல்லாம் போட்டிருந்தானுங்க. ஓ, அதுல தான் அவங்களுக்கு லாகின் ஐடி கொடுத்துருப்பாங்க, அவங்க ரெஜிஸ்டர் பண்றாங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம உலகமே பார்த்தீங்கன்னா, இணையதளத்த பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதனால டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புக்கு போயி, நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து எல்லா டேட்டாவையும் இணைய வழியா பண்றதா வந்து ஈஸி அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அதுல நெறையா இணைய வழியில முறைகேடுகள் குறைக்கப்படலாம். ஏதாவது ஒரு ஃப்ராட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் வந்ததுனால தான் கம்மியாயிருக்குது. அப்ப இதுல இருக்கக்கூடிய விவசாயிகள்ல போலியா விவசாயிகள்னு சொல்லி நான் போலியா பட்டா பண்ணிக்கிட்டேன், போலியா இது பண்ணிக்கிட்டேன்னு நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒருத்தர் இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு கூட பணம் வந்துட்டு இருக்கலாம். இந்த மாதிரி இதையெல்லாம் கம்மி பண்றதுக்காக வந்து இந்த அரசாங்கம் இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. Agristack அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது மாநில மாநிலத்துக்கு ஒன்று இருக்குது. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தனி Agristack website இருக்குது. அதே மாதிரி ஆந்திரா அப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு மாநிலத்துக்கு மாறுது. நம்ம கவர்மெண்ட்ல வந்து வேளாண் துறை அதிகாரிகளுக்கு தான் இப்போ லாகின் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்மள மாதிரி இ சேவை மையம் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா, இவங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் கொடுக்கல. அதுக்கான ஆப்ஷன் கொடுக்குற மாதிரி வெப்சைட்ல போட்டிருக்கிறாங்க. பட் எப்போ எனேபிள் பண்ணுவாங்கன்னு தெரியல. அதே மாதிரி நீங்க விட்டு போச்சு இந்த 20ஆம் தேதிக்குள்ள என்னால் பதிவு பண்ண முடியல, என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் படிச்சவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்களே செல்ஃபா பண்ணிக்கிற ஆப்ஷனும் அதுல இருக்குது. ஆனால் இப்போதைக்கு எனேபிள் இல்லை. அது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு எனேபிள் பண்ணலாம்னு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் இப்போ PM கிசான்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடி பணம் வறட்சி நிவாரண நிதி வருதுன்னு சொன்னோம்ல, மாசம் 6000 ரூபா வருஷம் 2000 ரூபா வருங்க.
6000 ரூபா வருஷம்
2000 2000 4 மாசத்துக்கு ஒருக்கா வரும். அந்த பணமெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க ஆமா, நீங்க வந்து 2 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க.
நாமளே பண்ணிக்கலாம்.
CSC through பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. இல்லைனாக்கா அதாவது இ சேவை மையத்தில் போய் பண்றதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்களே செல்ஃபா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன். அதே மாதிரி இதை தான் வந்து இங்கேயும் கொண்டாந்துருக்குறாங்க. ஃபார்மர் செல்ஃபா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற மாதிரி இருக்குது, ஆனால் எனேபிள் பண்ணல. அது ஒண்ணு வந்து அரசாங்கம் தான் முடிவு பண்ணி அதை எனேபிள் பண்ணி விட்டாங்கன்னா, இப்போ நீங்கள் வெளிநாட்டிலேயே இருக்கிறீங்க, வெளியூர்ல இருக்கீங்க, உங்கள் பேரில் இருக்குது அப்படின்னாலும் நீங்களே எனேபிள் பண்ணிக்கலாம். அந்த வெப்சைட்டை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இது கொடுத்துருங்க கீழே, அவங்க பார்த்து அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு.
ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா எங்க தாத்தா பேர்ல பட்டா இருக்குது.
ஓகே,
எங்க அப்பா காலத்துலயும் மாத்தல, எங்க காலத்துலயும் மாத்தலீங்க.
சரிங்க.
இப்ப நான் எப்படிங்க அதை எடுக்க முடியும்?
ஆமா. இப்ப வந்து இப்ப நானே பார்த்தீங்கன்னா, எங்களோட இ-சேவை மையத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா, எங்க ஊர்க்காரரு இந்த மாரி கேம்ப் போட்டிருந்தாங்க. நடந்துட்டு இருந்தது. அப்ப கேம்புக்கு வந்தவர் வந்து என்ன பண்ணாருன்னா, என் பேர் வரமாட்டேங்குதப்பா, என்னப்பா நானும் பதிவு பண்ணணுமான்ட்டு வந்தாருங்க என்ற இதில இருக்குதுன்ட்டு. அப்ப அதை பார்க்கும்போது அவர் பேர் சிட்டால சேர்த்தாம விட்டுட்டாங்க. அப்போ கம்பல்சரி சிட்டால பேர் சேர்த்தி இருக்கணும். சேர்த்தணும். அப்படி சேர்த்தாம இருந்தாங்கன்னா, தயவு செஞ்சு இனிமேல் யார் பேர்ல இருக்குதோ அவங்களுக்கு டெத் சர்டிபிகேட்டும் வாரிசு சான்றிதழும் வாங்கி நீங்க உடனடியா உங்களுடைய பேரை சேர்த்திக்க. இப்ப தாத்தா இறந்துட்டாரு, தாத்தா பேர்ல சொத்து இருக்குது. அப்பா உயிரோடு இருந்தாருன்னா அவங்களுக்கு எத்தனை தாத்தாவுக்கு எத்தனை பசங்க பிள்ளைகளோ அத்தனை பேர்த்த பேரையும் நீங்க ஏத்திடணும். இன்கேஸ் அவ தாத்தாவுடைய மகன்கள்ல இப்ப 4 மகன் வச்சுக்கோங்களேன், 4 மகன்ல 2 பேர் இறந்துட்டாங்க, 2 பேர் உயிரோடு இருக்காங்கன்னா அந்த 2 பேர் இறந்தவங்களுடைய டெத் சர்டிபிகேட் வச்சு அவங்களுடைய வாரிசுதாரர் யாரோ அவங்களுடைய வாரிசை வச்சு நீங்க பேரை வந்து இணைச்சிக்கலாம்.
ஓகே, அப்போ ஒரு வேளை இந்த கேம்பை மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்க போய் பேரை மாத்திங்க, பட்டா டிரான்ஸ்ஃபர், பட்டா நேம் சேஞ்ச் பண்ணிட்டு மறுபடியும் வந்து இன்னொரு கேம்போ இல்லை வந்து விவசாய நிதியில போயோ இல்லை செல்ஃபாவோ பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கு.
ஆமா,
கவலைப்பட வேண்டியது இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்குது.
இப்போதைக்கு நீங்க பட்டா டிரான்ஸ்ஃபர், பட்டால நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க.
நேம் டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பா பண்ணி வச்சுக்கோணுங்க.
உங்க பேர்ல இருந்துச்சுன்னா போய் கரெக்டா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
ஆமா, இவ்வளவு நாளா நாம என்ன பண்ணிட்டு இருந்தோம், போவோம், ஏதாவது லோன் வேணும்னா மணியார்கிட்ட போவோம், ஒரு ஒரு அடங்கல் கேட்போம், அடங்கல் கொடுப்பாரு, அதை கொண்டு போய் பேங்க்ல கொடுப்போம், லோனு ஏதாவது திட்டத்துல சப்சிடினா வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமா, இப்போ தாத்தா பேரே இருந்தாலும் தாத்தாவோட வாரிசு சர்டிபிகேட்டை கொடுத்து நான் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டு இருந்தோம்.
இனிமேல்லாம் வந்து இருந்தாலும் ஆமா ஆமா, நம்ம இப்ப என்னன்னா நம்ம அனுபவத்திலேயே இருக்குங்க. இப்போ மேக்சிமம் பாத்தீங்கன்னா விஏஓ ஆஃபீஸ் போய் அடங்கல்லாம் வாங்கினாங்கன்னா, ஆமா இப்படிங்கிறவர் வந்து இந்த காட்டை ஓட்டிட்டு இருக்கிறாருன்னு ஒரு அடங்கல் கொடுப்பாங்க.
ஆ
இந்த காரணத்துக்காக ஒரு சான்றுன்னு கொடுப்பாங்க.
ஆ
இவருக்கு வந்து இந்த லோன் இதுக்காக வந்து நான் இந்த காட்டை ஓட்டன சர்வே நம்பர்ல இந்த விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு போட்டு விஏஓ வந்து ஒரு கையெழுத்து போட்டு கொடுப்பார். அதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு லோனோ எதுவும் ப்ராசஸ் ஆகும். பட் இனிமேல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அடையாள எண் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விவசாய நலத்திட்டங்கள் ப்ராசஸ் ஆகிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால பழசெல்லாம் யாராவது இன்னும் பெயர் மாற்றமெல்லாம் பண்ணாத வச்சிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பெயர் மாற்றம் பண்ணிக்கோங்க. பண்ணி வச்சிருக்கிறவங்க உடனடியாக போய் பதிவும் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த நம்பர் வந்து எதுக்காக கொடுக்குறாங்க? பின்னாடி ஃபியூச்சரில் ஏதோ ஜியோ டேக்கிங் யூஸ் பண்ணி ஆன்லைனில் ஆப்பை யூஸ் பண்ணி நேரடியாக போய் ஃபோட்டோ எடுத்து அதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் லோன் தருவோம், கவர்மெண்ட் நிதி தருவோம், அது மாதிரி ஏதாச்சும் வருங்களா?
அது கண்டிப்பா வந்துங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் சொல்றேன் பாருங்க. அதாவது இப்போ அரசாங்கங்கள் திட்டங்கள் கொண்டாடுது. அதுக்கான காசையும் பட்ஜெட்டை ஒதுக்கி செலவு இந்த இந்த அக்ரிகல்ச்சருக்குன்னு இவ்வளவு பணத்தை ஒதுக்குது. பட் அக்ரிகல்ச்சருக்கு ஒதுக்குற பணம் எல்லாத்தையும் முறையா விவசாயிகளுக்கு போய் சேருதா? அந்த விவசாயி அந்த பணத்தை வச்சுட்டு அந்த விவசாயம் பண்ணி நாட்டோட ஜிடிபியை வெல்த் பண்றாரா அப்படிங்கிறது மானிட்டர் பண்றதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் மானிட்டரிங் சிஸ்டம். முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை வந்து கண்ணில் பார்த்து தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து மேபி இப்போ கிரையுமே பார்த்தீங்கன்னா முன்னையெல்லாம் எப்படி இருந்தது, நீங்கள் வந்து கொண்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போவீங்க, பதிவு பண்ணுற ஒரு 2 பேர் வந்து நின்னாங்கனாக்கா ரிஜிஸ்டர் முன்னாடி கையெழுத்து போட்டால் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. பத்திரம் இருந்தால் போதும் எழுதி. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. காட்டுக்குள்ளே போய் நின்று போட்டோ எடுக்கணும், ஜியோ டேக்கோட போகணும், இருந்தால் தான் கிரையுமே பாகுது. அந்த மாதிரி வந்து கொண்டாந்துட்டாங்க எல்லாத்தையுமே.
ஆமாம்.
இதே மாதிரி இந்த ஃபியூச்சர்லேயும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த இடத்துக்கு போய் ஜியோ டேக்கோட ஃபோட்டோ எடுத்து அந்த அடையாள எண்ணுக்கு உண்டானவர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாருன்னா விஏஓவோ இல்லை வேளாண் துறை அதிகாரிகளோ ஃபோட்டோ எடுத்து ஆமாம் இவர் இந்த இடத்துல வந்து பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஆன்லைனில் போட்டாங்கன்னா அவங்களுக்கு லோன் தர்ற மாதிரி பண்ணலாம். பண்ணுறதுக்கு தான் பண்ணுவாங்கங்கிறது நான் 100.
அதாவது நான் வந்து கூட்டுறவு வங்கியில் வந்து வாழைக்காக வந்து கடன் வாங்குறேன் அப்படின்னா அந்த வந்து வாழை போட்டிருக்காரா அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து டேக் பண்ணிடுவார்.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக இருக்குது, லோன் ப்ராசஸ் ஆகுது.
லாட்டிடியூட் லாஞ்சிடியூட்ல கரெக்டாக இருக்குது அப்படின்னு பண்ணா தான் வந்து நம்மளுக்கு லோன் ப்ராசஸ் ஆகுது. அந்த நிலைமை கொண்டாந்து விட்டுருவாங்க.
ஆமா, அது வந்து பண்ணுவாங்கங்கிறத எதிர்பார்க்கிறோம். பட் என்னன்னா இது நடக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்ப வந்து இன்னைக்கு கூட நான் ஒரு நியூஸ் படிச்சேங்க, அதை பத்தி விரிவா பேசல. ஏன்னா விவசாயிகளுக்கு தனியா மின்சாரம் கொண்டு வரதா கூட இன்னைக்கு பேப்பர்ல போட்டிருக்கிறாங்க. அப்போ அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோக்கள்ல விரிவா பேசலாங்க. அதை பத்தி கொஞ்சம் படிச்சேன். இன்னைக்கு வந்து இந்த வீடியோ இதுல நாம என்ன பேசிட்டு இருக்கோம்னா, இந்த அடையாள அட்டை எண் எப்படி வந்து எதுக்காக என்ன அப்படிங்கிறத விரிவா பார்த்துட்டோம்.
எதுக்காக?
நம்ம அதை பத்தி கொஞ்சம் நீங்களும் அதை கொஞ்சம் ஸ்டடி பண்ணுங்க. நாங்களும் இனி அடுத்த வீடியோக்கள்ல அதை பத்தி பேசுவோம்.
கண்டிப்பா. இப்ப நான் முதலே பேசின மாதிரி இப்ப தாத்தா பேர்லயோ அப்பா பேர்லயோ இருக்காங்க, அவங்களா தவறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம பேருக்கு எப்படி பட்டா மாறுதல் பண்ணலாங்க? அதுக்கு என்னென்ன சர்டிபிகேட் வேணும் நம்மளுக்கு?
வேணும். இப்போ ஒருத்தருடைய நிலம் அவங்களுடைய தாத்தா பேர்ல இருக்குது, அவங்களுடைய பூர்வீக நிலமா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்ல தாத்தா வாங்கியிருந்தாரு, அதை அப்பா அனுபவிச்சுட்டு இருந்தாரு, இப்ப பேரன் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது இருந்ததுன்னா, தாத்தா இறந்திருந்தாருன்னா அவர் இறந்ததுக்கு உண்டான சர்டிபிகேட் வாங்கணுங்க, death Certificate compulsory.
Death certificate. death Certificate கண்டிப்பா.
அதுக்கு அடுத்தது அவருக்கு டெத் சர்டிபிகேட் எடுத்ததுக்கு அப்புறம் வாரிசு சான்றிதழ் அப்ளை பண்ணி வாங்கணும்.
ஓகே.
இந்த ரெண்டுக்கும் டெத் சர்டிபிகேட்டுக்கு வந்து காசு கிடையாது, ஃப்ரீயா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்ததுன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஆமா.
மேபி
இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்திருந்தாங்கன்னா எந்த டேட்ல எந்த ஹாஸ்பிட்டல்ல போய் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
எந்த ஹாஸ்பிட்டலும் போட்டீங்கன்னா பண்ணலாம். அது எப்படி பண்றதுங்கிறத வரும் வீடியோக்களை நம்ம பார்க்கலாம் தெளிவா.
ஆ.
வாரிசு சான்றிதழ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எத்தனை வாரிசு சான்றிதழ் அதே மாதிரி தான். அவங்களுக்கு எத்தனை பசங்க, அவங்களுடைய அப்பா அம்மாவும் வாரிசுதாரர் அதில் வருவாங்க, இறந்துட்டாங்கன்னு போட்டுருவாங்க.
ம்.
லைவ்ல இருக்கிறவங்க எத்தனை பேருன்னு வந்துடும். இதையும் நம்ம விரிவாக பார்ப்போம் வரும் வீடியோக்களில், எப்படி வாரிசு சான்றிதழ் எடுக்கிறது. இதுக்கான தொகை, வாரிசு சான்றிதழ் எடுக்கிறதுக்கான தொகை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா கவர்மெண்ட்ல 60 ரூபாய்ங்க.
ம்.
நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, இந்த மாதிரி வாரிசு எடுக்கணும்னா இவ்வளவு செலவாகுதுங்க, 50,000 ஆகுதுங்க, 10,000 ஆகுதுங்க, 20,000 ஆகுதுன்னு பயந்துக்கிட்டு இது எவ்வளோடா செலவு பண்ணி நாம் எப்படா எடுக்கிறது அப்படின்னு நிறைய பேர் அதனாலதான் விட்டுட்டாங்க.
ஆ. ஆமா.
இத்தனை பேர் வந்து பெயர் மாற்றம் பண்ணாத இருக்கிறதுக்கான பேசிக் அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயோ வாரிசு சான்றிதழ் எடுக்கிறேன்னா 50,000 ஆகுதாம, இத்தனை செலவு பண்ற எங்க போய் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
இப்போ அதுக்கான விளக்கத்தை நாம் கொடுக்குறோம். வாரிசு எடுக்கிறதுக்கு வெறும் 60 ரூபா தான் வந்து கவர்மெண்ட் ஃபீஸ் செலவு பண்ண சொல்லுது.
ரூ. 60.
அப்படி நீங்க வந்து உங்ககிட்ட வந்து டெத் சர்டிஃபிகேட், அதாவது ரொம்ப பழமையான, அதாவது ஆதார் கார்டு வர்றதுக்கு முன்னாடியே இல்லை ரொம்ப முன்னாடி இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நோட்டரி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு மட்டும் அதுக்கு ஒரு 300 ரூபா 200 ரூபா நோட்டரி சார்ஜ் என்ன வாங்குறாங்களோ அதுதான் செலவாகும். இவ்வளவுதாங்க அதோட இது. அதை வந்து நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு 15 நாட்களுக்குள்ள வாரிசு சான்றிதழ் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும்.
ம்.
அது எப்படிங்கிறத நம்ம விரிவா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள்ல பார்க்கலாம்.
அப்போ நம்மளுக்கு வந்து அவருடைய ஆதார், இப்ப குப்புசாமிங்கிற பேர் இருக்கிறது, அவருக்கு வந்து 5 வாரிசு உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னா குப்புசாமிங்கிற பேரை வந்து பட்டால் எடுத்துட்டு அந்த அஞ்சு வாரிசோட பேர் அங்க வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த 5 பேருக்கு இருக்கிற யாரோ ஒருத்தரோட ஆதார் அப்ளை பண்றதுக்கு ஆதார், லேண்டோட டாக்குமெண்டோட சாஃப்ட் காப்பி இருந்தா போதும், பிளஸ் டெத் சர்டிபிகேட்டு, வாரிசு சர்டிபிகேட் இது இருந்தா போதும், பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
ஆமா. ஆமா. ஆதார். ஆமா. சாஃப்ட் காப்பி. அவ்வளோதான். பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா நம்ம இந்த விவசாய எண்ணெயுமே வந்து வாங்கிக்கலாம் ஈஸியா.
இப்போதைக்கு நீங்க விவசாய எண்ணுக்கு வந்து இவ்வளவுதான் நீங்க கொண்டு போறீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேங்க. ஆதார் கார்டில் மொபைல் நம்பருக்கு இது நீங்கள் பதிவு பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பக்கத்தால் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸோ இல்லை உங்களுடைய ஆதார் சேவை மையம் வந்து யூனியன் பேங்க்ஸ் என்ன பேங்க் பக்கத்தில் ஏதாவது ஒரு பேங்க்ல போட்டிருப்பாங்க, அதே மாதிரி தாலுக்கா ஆஃபீஸில் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு போய் உங்களுடைய ரேகையை பதிவு பண்ணித்தான் நம்பரை மாற்ற முடியும். அப்படி வந்து ஆதார் எண்ணோட மொபைல் எண் இணைக்காமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு போய் இணைச்சிருங்க.
ஆமா, எல்லாரும் பழைய நம்பர் வச்சிருப்பாங்க, சிலர் வந்து இணைக்காம வச்சிருப்பாங்க.
இணைச்சிங்கன்னா தான் ஆமாம்
அது வேணும், கண்டிப்பா வேணும்.
ஆமாம் கம்பல்சரி வேணும். நீங்கள் இணைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இதையும் பதிவு பண்ண முடியும். இனிமேல் வரக்கூடிய சலுகைகளும் கிடைக்கும்.
ஓகே, ரொம்ப நல்ல தகவலுங்க. நம்ம இது வந்து நிறைய மக்களுக்கு போய் சேரு. அவங்களுக்கு என்ன பயன், வாரிசு சர்டிபிகேட்டா இருந்தாலும் சரி, பட்டா டிரான்ஸ்ஃபரா இருந்தாலும் சரி, இந்த விவசாயம் என்ன இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு நல்ல தகவல் போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா.
ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, நம்ம மறுபடியும் விவாதிப்போம். வாரிசு எப்படி எடுக்கிறது, பட்டா டிரான்ஸ்ஃபர் எப்படி பண்றது அப்படிங்கிற வீடியோவையும் அடுத்த அடுத்த கட்டத்துல நம்ம போடலாங்க. நன்றி, வணக்கம் தினேஷ்.
கண்டிப்பா.
நன்றி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. சரி, காப்பி தண்ணி கீது குடிச்சிட்டு அப்புறம் மெதுவாக டிஸ்கஸ் பண்ணலாங்க.
கண்டிப்பா.